இப்போ வந்து நம்ம சோதிட சொந்தங்களுக்காக முதல் முதல்ல ஒரு அறிமுக வீடியோவாக இதை நான் போடுறேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து 12 ராசிகளை பற்றி பார்த்துருப்பீங்க. அதில் 12 ராசிகளும் பார்த்திங்கன்னா மேசம் ஆரம்பித்து மீனம் வரைக்கும் இருக்கும். அதில் நீங்கள் எல்லா பக்கம் வந்து இந்த ராசி ராசின்னு சொல்கிறாங்க, என்னென்னு தெரியலம்பாங்க. இந்த மாதிரி பொட்டி போட்டிருக்கு, பார்த்தா ஒன்றும் தெரியாது உங்களுக்கு. ஆனால் இப்போ இந்த ராசி 12 கட்டம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. இந்த 12 கட்டங்களும் தான் நம்மளுடைய 12 ராசியை குறிக்கக்கூடிய கட்டங்கள். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் மேசம். மேசம் அப்படின்னு சொல்கிற ராசி இதுதான் மேசம். இதுக்கு பேர் ரிஷபம். நீங்கள் இது எதுக்காக சொல்கிறேன்னா, இது நீங்கள் முதல்ல மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த ராசிகளை பற்றி, அதுக்கடுத்து என்னென்ன நடக்குங்கிறத பற்றி உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்ல முடியும். இது அறிமுகங்கிறனால கொஞ்சம் இதை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். கடகம், அதனால் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்தெந்த பொட்டி எந்தெந்த ராசி அப்படின்னு. இப்போ ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியாதுல்ல. அது எப்படின்னா இப்படி தான். அதுக்காக தான் இது உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கமாக மெதுவாக சொல்கிறேன். சிம்மம், இதுக்கு பேர் சிம்மம். இதுக்கு பேர் கன்னி. இதுக்கு பேர் கன்னி துலாம். இதற்கு பேர் விருச்சிகம். இதுக்கு பேர் தனுசு. இதுக்கு பேர் மகரம். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா கும்பம். இதுக்கு பேர் மீனம். ஆக மொத்தம் 12 ராசிகள். இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ராசி அதிபதி இருக்காங்க, அதுக்குள்ளே நட்சத்திரம் வரும். அதெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கமாக சொல்கிறேன். முதல்ல இந்த 12 ராசிகளை மனப்பாடமாக பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனாவது ராசி அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் மெயின். இதுக்கு அடுத்தது ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். மொத்தம் 12 ராசி, 12 வீடுகள். இதுதான் ராசி சக்கரம்னு சொல்லுவாங்க, ராசி கட்டம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.